இப்போ அதை குடிக்க கூடாதுன்னு. Hi மகா bye. Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அம்மாங்க கோயிலுக்கு. மணி வந்து இன்னைக்கு டியூட்டி. ஸோ வந்து அவர் ரெண்டு நாள் சேர்ந்து பார்க்கறனால அவர் வர முடியல. அத்தை வந்து வீட்டில் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரலன்ட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் போயிட்டு இருக்கோம். ரித்வின் இன்னைக்கு ஸ்கூலுக்கு கட் அடிச்சிட்டான். ரித்வினு சரி வாங்க, இந்த வீடியோ எப்படி போயிருக்குன்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
திண்டுக்கல்லேருந்து தாண்டினோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பாலம், ஒரு பெரிய பாலம் வருங்க. இது வந்து எங்கள் மகா மேரேஜ் டைம் வந்து கட்ட ஆரம்பிச்சதுங்க. இப்போ வந்து ஒரு பத்து வருஷமே இருக்கும். இப்போ தான் வந்து இதை முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்பாவும் வந்து பேசிகிட்டே போயிட்டு இருந்தோம். பத்து வருஷமாக இவ்வளோ பெரிய பாலம் வேலை போயிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அம்மாங்க குலசாமி கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகாங்க ஊரை தாண்டி தான் போகணும். காலையில் போகையில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிருச்சு. அதனால் வந்து நேராக வந்து கோயிலுக்கு போயிட்டோம். அம்மாங்க கோயில் இருக்க ஊர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரை விட ஒரு சின்ன ஒரு கிராமம்தான். இந்த ஊரில் வந்து கோயில் திருவிழா டைம்லாம் வந்து வெளியூர்லேருந்து தான் எல்லாருமே வருவாங்க. இந்த ஊரில் இருக்கவங்க வந்து வீடு வந்து அப்போ தான் வாடகைக்கு இந்த மாதிரிலாம் தருவாங்க. திருவிழா கடைசியில் எப்போ நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகிழினி பிறந்து கரெக்டாக இருபது நாள் பிள்ளை அப்போ தான் வந்து கோயில் திருவிழா வச்சுருந்தாங்க. இந்த கோயிலில் வந்து அம்மாங்க கோயிலில் எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து மொட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் அடுத்த திருவிழா வந்து கரெக்டாக இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அஞ்சு வருஷம் கழிச்சு தான் அம்மாங்க கோயிலில் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் வந்து மொட்டை போடணும். இன்றைக்கி வந்து திருவிழாலாம் இல்லைங்க, சும்மா வந்து பங்காளியெல்லாம் சேர்ந்து வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்றாங்க. மதியம் வந்து மதியத்துக்குள்ளே சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கோயில் பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று கருப்புசாமி கோயில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அங்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்து தாங்க வந்து இங்கே இருக்க கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க. இந்த கருப்புசாமி கோயிலில் தான் வந்து திருவிழா டைம் வந்து ரொம்ப ஃபேமஸாக விசேஷமாக இருக்குங்க. மிட் நைட்டில் வந்து கிடா வெட்டுவாங்க. பயங்கர அட்வென்ச்சராக இருக்கும். எனக்கு எப்படா வந்து இந்த அடுத்த இந்த திருவிழா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆர்வமாக இருக்கேன். இன்னும் ஒரு எப்படி இருந்தாலும் குறைஞ்சது என் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து நிறையா ஊர்லேருந்து ஆளுகள் வந்திருப்பாங்க.
ரித்வினுமே பிறந்ததுக்கப்புறம் வந்து வந்த திருவிழா வந்து பாப்பா பிறந்த ஒரு இருபது நாளில் வந்த திருவிழா தாங்க. தம்பியும் அப்போ கூட்டிகிட்டு வந்ததில்ல, பாப்பாவையும் திருவிழா கூட்டிகிட்டு வந்ததில்ல. இன்னும் அடுத்த திருவிழா வரையில் வந்து நம்ம வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும் இங்கே வந்து மொட்டை போட்டு நல்லா ஜாலியாக ஒரு ரெண்டு நாள் இங்கே அந்த ஊர்லலாம் தங்கி இருந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன்.
ஓரமாவே நின்னுக்க செப்பலை. சாமி கும்பிடு தம்பி, கண்ணை கும்பிடு.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து ஹோட்டல்லேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கேயே சமைச்சிருக்கலாம், ஆளுங்க எவ்வளோ வராங்க அப்படின்றது தெரியாது. இன்னொன்று எல்லாருமே வெளியூர் போகிறவங்க, யாருனாலும் இங்கே வெயிட் பண்ணி நம்ம வந்து சப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆள் க இல்லை அப்படின்றனால வந்து பேக்கெட் போட்டே வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. கையோட ஒவ்வொரு பார்சல் அப்படியே ஒவ்வொருத்தர்ட்ட கொடுத்து அப்படியே வந்து எல்லாருமே சாப்பிட்டு அப்படியே அந்த கோயிலுக்கெல்லாம் கிளம்பிட்டோம். எல்லோரும் சாமி கும்பிட்றதுக்கு லைனில் நின்று கும்பிட்டுருந்தாங்க. மகிழினியும் ரித்வினும் சேர்ந்துட்டு பல்லாக்கில் இருக்க மணி அடித்து கும்பிட்டுருந்தாங்க. அதை பார்த்துட்டு என்னடா எங்கேயோ மணி சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சடனாக திரும்பிட்டு அப்புறம் கோயிலில் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்பா அப்பா அப்பாட சொல்லிடலாமா? அம்மா அடிச்சுட்டு அப்பாட சொல்றியா?
ஆ
நீ சொல்ல மாட்டல, இந்த பிள்ளை சொல்லியா ரித்வின? அப்ப இந்த பிள்ளை அடிப்போமா? தாத்தா தான் இன்னும் காணோம், நாங்கெல்லாம் ரெடி.
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக அப்பா வந்து சொன்னார், ஒரு மதியம் ஒரு ஒரு மணிக்கெல்லாம் வீட்டுக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருங்க. ஆனால் அங்கே சாமி கும்பிட ஆரம்பித்ததே வந்து மதியம் மேலே தான் ஆயிடுச்சு. ரித்வினை ஸ்கூலில் விட்டுட்டு வந்திருந்தோம் அப்படின்னம்னா இந்நேரமாக வீட்டுக்கு வந்திருப்பான், வந்து பயங்கர அழு அழுதுருந்துருப்பான். எப்படியோ நல்ல வேளை லீவ் போட்டு வச்சு அவனையும் கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். காலையில் போகையிலே வந்து மகாவை பார்க்கல, இன்னும் வந்து வரையில் ரிட்டன் வரையில் பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காண்டி இப்போ வந்து மகாங்க கடைக்கு வந்துட்டோம். பாப்பா தம்பி எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டாங்க. ஸோ வந்து அம்மாவையும் சேர்த்து காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு நானும் அப்பா மட்டும் கடைக்குள்ளே வந்தோம். மகா இருந்துட்டு நான் டீ வச்சுட்டு அப்புறம் போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அவளும் கொஞ்சம் பிஸியாக வந்து அவள் ஒர்க்கை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
பால் எதில் ஊற்றி வச்சிருக்கா? அவங்களும் டீ ரெடி ஆயிடுச்சு. நான்
ஒரே டேட்ல பிறந்தவங்க.
ஆமா ஆமா, கரெக்டா ஏ அப்பா கரெக்டா ஏழு வருஷம்.
தூங்கி எந்திரிச்சிட்டில?
இவ மொ- இவ ஞாயிற்றுக்கிழமை, அடுத்து ஏழாவது வருஷம் ஞாயிற்றுக்கிழமை இவ.
ஆ
உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரே நாள் பிறந்துட்டேவா?
ஆமா, ஜூன் அஞ்சு, சி, ஜூன் அஞ்சு தானே?
ஆமா.
ஜூன் அஞ்சு சண்டே.
அம்மோ,
இந்த தங்க ஒரு போட்டோ தான் போடலையா?
இப்போ அதை குடிக்க கூடாதுன்னு.
கையில இருக்காதா?
பாய் மகா, பாய் தீனு, பாய் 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 பாய்.
பாய்.
போய் போனதுக்கு பாரு,
டோர் சரியா சாத்திரவா? சாத்திருத்தியா?
அம்மா டோர் தான்.
சாத்தி சாத்தி சாத்தி.
பாப்பாவை முன்னாடி அம்மாட்ட கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஓரியாண்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அம்மாட்ட கொடுத்துட்டு நான் பின்னாடி வந்து ரித்வின் கூட உட்காந்துக்கிட்டேன். ஈவினிங் வந்து நாங்கள் வீட்டுக்கிட்ட ரீச் ஆகையிலே டைம் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிருச்சு. அந்த அன்னைக்கு நம்ம ஊர்லேயும் ஒரு திருவிழாங்க. இந்த அங்கே இருக்க கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்து சாமி கும்பிட்றவங்க எல்லோரும் மேக்ஸிமம் வந்து வெளியூராக தான் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வீடு இல்லை இங்கே தங்கி சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அப்போ வீடு வந்து எடுப்பாங்க. அதுக்காண்டி தான் இன்றைக்கி மெயினாக வந்து அத்தையை வந்து வீட்டிலேயே இருந்துக்கிட்டாங்க, யாராச்சும் வந்து வீடு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஃப்ரெஷ் ஆக்கிட்டு பிள்ளைங்களுக்கு நானும் எல்லாருமே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டாங்க. எனக்கு வெயிலில் போயிட்டு வந்ததுக்கு கொஞ்சம் வந்து சேரல, கண்ணு கீழே ஃபுல்லாக வந்து கண் கட்டி வர மாதிரி ரெண்டு கண்லேயுமே ஆயிடுச்சு. கண்ணு வேறு லைட்டாக வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ இதுக்கு மேலே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ரெஸ்ட் எடுக்க கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.